Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 11, 12, 2025 தான் நம்ம இன்றைக்கி vlog-ஆ பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சோன்னே விநாயகர் நல்லா கும்பிட்டு தேதி கேலண்டர் கிழிச்சிட்டு நம்ம ராசி பலன் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோன்னா, இன்றைக்குரிய பொழப்பு வந்து நெகட்டிவாக என்னாச்சும் போடுறதுனா அதை பற்றியே திங்க் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு நம்ம தான் உழைச்சி முன்னேறி போகணும்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு டக்குன்னு உள்ளே போனால் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா மேடம் அப்போ தான் வந்து எந்திரிச்சாங்க. சரி அவங்களையும் வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணி விட்டுட்டு டக்கு டக்குன்னு பெட்டையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம நெகட்டிவை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோன்னா பாசிட்டிவ் வர்றது கூட நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அப்படிங்கிறனால எப்பவுமே ஓப்பன் மைண்டாக இருந்தது. அடுத்தது என்னன்னு சொல்லி நம்ம போயிட்டுருக்கணும். அன்றைக்கின்னு பார்த்து ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். எப்போ பார்த்தாலும் சோறு, காய்கறி போட்டு சாம்பார் அந்த மாதிரியே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வெறும் சாப்பாடு, உப்பு பருப்பு தான் பண்ணியிருந்தேன். ரசம், தயிர், பாப்பாவுக்கு நல்லா பால் காய்ச்சி வச்சுட்டு எல்லாமே பக்கத்தில் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு கழுவுற சாமான் எல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு, சரி முதல் நாள் வந்து துவைச்சி போட்டிருந்தோமே அதையும் எடுத்து காய போட்டுடலாம். ஏன்னா முதல்ல ஒருக்கா காய போட்டு மழை வர மாதிரி இருக்கும் மறுபடியும் தூக்கி கொண்டு வந்து போட்டேன். அன்றைக்கின்னு பாருங்கள் துணியை வந்து காய போட்டுட்டு எல்லாம் எடுத்து கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாமானத்தையும் வந்து கழுவி கமுத்தி வச்சுருந்தேன். நல்ல வேளை வீடியோ எடுக்கக்கான்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா மழை வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டக்கு டக்குன்னு அந்த சாமானத்தையும் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு, திங்கக்கிழமை நாள் சண்டே நான்வெஜ்ஜுங்கும் போது திங்கக்கிழமை நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன துடைக்கிற வேலை இருக்கும். கூட்டி நல்லா துடைக்க ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன் மட்டும் கூட்டி தொடச்சி விட்டுட்டு அப்புறம் இன்னொரு போர்ஷன் வந்து எட்டி போய் பார்த்தா பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரி பாப்பா தூங்கிட்டு இருக்கையிலே இந்த வேலையை முடிச்சுக்கணும்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு கூட்டி விட்டு தொடச்சாச்சு. ஏன்னா ஈவினிங் தண்ணி வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தண்ணியெல்லாம் மாற்றி ஊற்றி வச்சுட்டு பழைய தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி கமுத்திட்டு ட்ரம்மில் இருந்த தண்ணியும் எல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். சரி ட்ரம்மில் மட்டும் கொஞ்சம் அடிவண்டல் தண்ணி மட்டும் வச்சுட்டேன், எதுக்கும் பேக்கப்புக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. வெளியெல்லாம் வந்து என்னதான் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம மண்ணெல்லாம் இருக்குது வெளியே தாரையில் அந்த வெரண்டாவில் இருக்கேன்னு சொல்லிட்டு அதையும் கூட்டி விட்டுட்டு, எப்படி இருந்தாலும் மழை வந்து பாதி தண்ணி ஓடி இருக்கு. சரி ஒரே மட்டும் தண்ணி ஊற்றியே வாஷ் பண்ணிடலாம். இதே மாப் போடுறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே டைம் இழுக்கும். அப்புறம் பாப்பா எந்திரிச்சுக்குவான்னு சொல்லிட்டு அதனால் சாயங்காலம் தான் வந்து துணியை துவைச்சேன். ஏன்னா அந்த லைட்டாக கொஞ்சம் கதை தான் தண்ணி இருந்துச்சு. ஓகே வாஷ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு துணி துவைச்சிட்டு ட்ரம்மே நல்லா சுத்தமாக வந்து சோப் போட்டு கழுவி ரெடியாக வச்சுட்டேன். ஏன்னா தண்ணி வந்துச்சுன்னா குடம் மட்டும் கழுவிட்டு குடத்துலையுமே ட்ரம்லேயும் மட்டும் தண்ணி பிடிச்சிக்கலாம். ஏன்னா அந்த டைமில் போயிட்டு நம்ம இருக்கிற தண்ணியெல்லாம் காலி பண்ணிவிட்டு அது இதுனாவே தண்ணி வந்துச்சுனாவே சீ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து மைண்ட் செட் ஆயிரும். அதனால் வேணாம். எப்பவுமே ஒரு வேளை மொத்தமாக டம்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிரித்து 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 பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு அர்த்தம். நம்ம சூரியனை சொல்கிற மாதிரி குடல் தனியாக, தலை தனியாக, மூளை தனியாக அப்படிங்கிற மாதிரி முதலே வந்து பழைய தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவிட்டு அந்த தண்ணி இருக்கிற தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுட்டு இருக்கிற பழைய இதெல்லாம் வந்து நீட்டாக கழுவி கமுத்துற மாதிரி அவர் சொன்ன பாலிசி தான் நம்ம வந்து யோசிக்கிறது. அதுபோல் நம்ம வடிவேல் தலைவரும் சொன்ன மாதிரி எதையும் பிளான் பண்ணி பண்ணணும். சரி நைட்டும் பார்த்தாச்சு, இருக்கிற சாப்பாடு எல்லாமே போட்டு சாப்பிட்டுட்டு எல்லாமே கழுவி நீட்டாக கமுத்தியாச்சு. நான் தான் சொன்னேன் எனக்கு ஓசிடி ப்ராப்ளம் கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப முத்த போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி வரப்போ வந்து நான் வீடியோ எடுக்க முடியாது. எங்கேயாச்சும் கை தவறி ஃபோனு கீழே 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 போட்டுட்டேன்னா, அது நான் அந்த நேரம் பார்த்து குண்டால தண்ணி இருந்துச்சுன்னா ஸ்வாகா. அதனால் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். கடைசி ஒரு இது இருக்கையில் தான் பார்த்தேன். சரி அப்புறம் தொட்டியில் கலெக்ட் பண்ணதை எடுத்து அந்த சரி இந்த பக்கெட்டில் போட்டுக்கலாமேன்னு சொல்லி பார்க்கும்போது தண்ணி நின்றுருந்துச்சு. சரி அடுத்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ட்ரம்மு நல்லா கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணியாச்சு. குடத்துல இருக்கிறதும் சரி, ஒரே ஒரு குடம் மட்டும் தான் உள்ளே ஊற்றுற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தீர்ந்த தண்ணி மட்டும். அப்புறம் பார்த்தா நைட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி துணி காய போடலான்னு சொல்லி போட்டுட்டேன். ஏன்னா காயறதுக்குள்ளே கொஞ்சம் வடிஞ்சிருச்சுன்னா கூட எடுத்து மறுநாள் லைட்டாக வெயில் அடித்தா கூட இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவோட ஃபேவரட்டான ரஞ்சிதமே சாங் ஓடிட்டு இருந்துச்சு. பாப்பா அதை பார்த்து நல்லா வேடிக்கை பார்த்து ஆடிட்டு இருந்தா. முதல் நாள் வந்து பாதி தான் கட்டியிருந்தேன் இல்லைங்களா, சரி மீதி பூவும் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிட்டா. அவங்க அப்பாவும் சரி செல்வநாயகி அப்பாவும் சரி சொன்னார், நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. அதாவது குருந்தமலையா குமரங்குன்றா ரெண்டுமே எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் தான். சரி எதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா கடைசியாக ஃபைனல் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா குருந்தமலையே போய்க்கலாம். அதுதான் வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருந்துச்சு. சரி சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம், காலையில் ரெடி ஆகிட்டு டக்குன்னு போயிட்டு வரக்கு அதுதான் சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு பாப்பா படியேறின அழகு எல்லாரும் பாருங்கப்பா, நல்லா இருக்கும்.
ஏறுங்க.
வாங்க வாங்க.
மெதுவா.
வாங்க தங்கம், வாங்கடா, உன்னால முடியும்டா, உன்னால முடியும்டா. ஆ ஆ பாப்பா நல்லா முடியும்டா.
எவ்வளோ கெட்டியா பிடிச்சிருக்காங்க.
ஆ விட்டுட்டாலே எல்லாம் வருது, உருண்டு விழுந்துட்டா. விட்டு அரோகரா. ஆ
இது சின்ன பையன்.
ம் இதில் ஏறிக்கல. ஆ அம்மா பிடிச்சிக்கிறேன் இந்த கையில். ஆ
ம்.
புள்ள பயந்துருச்சு.
ஏறு.
மேலே இருக்குடா, அங்கே பாரு.
வாமா. ஏறு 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 ஏறு, நம்ம சாமி போவோம். ஆ. அப்பா. வா. இங்க இங்க போய் அங்க போய்க்கலாம். அப்பா இங்க வா.
ஏ ஈசன், ஈசனே அங்கே பாரு ஈசன்.
சாமி பாட்டுன்னு பாடுது. போங்க.
என்னங்க 3 ரோசஸ், எங்களோட 3 ரோசஸ் காம்போ பாருங்க. நானும் பாப்பா அவரு. அதுக்கப்புறம் இந்த பூவை பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து வந்து தாமரை தாமரைன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தான் தெரியும் இது வந்து அல்லிப்பூ அப்படின்னு சொல்லிட்டு. அது அல்லிக்கும் தாமரைக்கும் ஈவன் நான் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தப்போ கூட மாற்றி கொண்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் டபுள் செக் இருந்தாலும் தாமரை வேறு மாதிரி நல்லா தடிமனாக இருக்குமே, கிராஸ் செக் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் தாமரை பூ கொண்டு ஏன் இப்போ என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட காமிச்சேன், this is water lily, this is லோட்டஸ்ன்னு சொல்லிட்டு என் பசங்களுக்கு வந்து தனியாக டிஃப்ரென்ஸ் காமிச்சேன். ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாயிக்கலாம், அப்புறமா மற்றவங்கள தெளிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு. ஒரு வேளை நம்ம குழப்பிட்டோன்னா, ஒரு டவுட் கேட்குறேன்னா அவங்களும் தெளிவாக இருந்தாங்கன்னா சரி, நம்மள மாதிரியே அவங்களும் குழம்பி இருந்தாங்கன்னா சரி நீயும் குழம்புற நானும் குழம்புறேன், சரி கேட்குறவங்களும் குழப்பி விட்டுறலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்லலாம் இருந்தாங்கன்னா வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? ஸோ ஒரு விஷயம் தெரிலனா ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு நாம் அதை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். கரெக்டான விஷயம் எதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அதை மற்றவங்களுக்கும் சொல்லித் தரணும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் ஹோரையில் வந்து முருகனுக்கு வந்து தீபம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது முதலேருந்து பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். தீபம் வந்து அன்றைக்கி நான் ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். எனக்கு பூ வந்து அளவாக தான் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு இது பண்ணிட்டேன். ஏன்னா முதல் நாள் மல்லிகைப்பூ வந்து கட்டினது எல்லாமே கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டோம் சாமிக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஷார்ட்ஸில் பார்த்துருக்கலாம். நம்ம முருகரோட அருள் நம்மளுக்கு எப்போவுமே இருக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா எப்போவுமே அவர் அருள் கொடுத்துட்டு தான் இருப்பார். அதை அக்செப்ட் பண்ணிக்க நம்ம ரெடியாக இருக்கோம் அப்படின்னு ஓப்பன் மைண்டடாக சாமிக்கு, எப்பா நானும் ஓப்பன் மைண்டடாக தான்ப்பா இருக்கேன், என் மேலேயும் கொஞ்சம் உங்கள் அருளை காமிங்கன்னு சொல்கிறதுக்கு வேண்டியதாக தீபம் போடுறதாகட்டும், சிறப்பு பிரார்த்தனையாகட்டும், இதெல்லாமே நம்ம பண்ணுறது. ஆல்மோஸ்ட் இது பண்ணும்போது something I feels very relieved. அதாவது ரொம்பவே நம்ம டெய்லி ரொட்டீன்லேயே போயிட்டுருக்க மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த பூஜைக்கான ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் நம்ம ஒதுக்குறோம் சரி, அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண மாதிரி நான் I feels very happy on that time. அப்புறம் சாயங்காலம் பார்த்தா மழை பிடிச்சிருச்சு. என்னடா இது லோகாலுக்கு வந்து சோதனைன்னு நினச்சேன். ஆனால் இதுவும் கடவுளோட ஆசீர்வாதமாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நல்லா மழை பெஞ்சிட்ருக்கையில கொஞ்சம் லைட்டாக நொறுக்கலைனா சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து வீட்டில் ராகி இருந்துச்சு, நிறைய வெங்காயம் போட்டு ராகி வடை தான் பண்ணியிருந்தேன். அதாவது அளவாக, ஏன்னா ரொம்ப நிறையா பண்ணியிருந்தாலும் மூஞ்சியில் அடித்த மாதிரி ஆயிடுது. மழை பெஞ்சு ரொம்ப நான் முதல்லலாம் வந்து செஞ்சு வச்சுன்னா 2 நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து கொஞ்சமாக அப்போவே சூடாக போட்டு கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுக்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தா நம்மளுக்கு தான் கொஞ்சம் வந்து துணி இருந்தாவே வந்து துவைக்கணும் துவைக்கணும்னு சொல்லி நம்ம பின்னாடி இருந்து யாரோ சொல்லிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும் இல்லைங்களா? அதனால் இருக்கிற துணியும் துவைச்சி போட்டேன். செவ்வாய்க்கிழமனால ஆத்தாவும் குளிச்சிருந்தாங்க, அவங்க துணியும் வாங்கி கையோடு துவைச்சி போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துவைச்சி அலாசி வச்சுட்டேன். ஏன்னா நைட்டு ஆல்மோஸ்ட் பார்க்கும்போதே வந்து 7:30க்கு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே காய போட்டு என்ன பண்ண போகிறது? அதுமாதிரி நைட்டு காய போட்டால் சம்திங் நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி எப்போவோ நான் கேள்விப்பட்ட ஞாபகமெல்லாம் வந்துடுச்சு. வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும், அது மாதிரி நம்மளும் டயர்டாக இருக்கோம், காலையிலே எழுந்திரிச்சு காய போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு புழிஞ்சது எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அதுதான் நடந்துச்சுன்னு வைங்களேன். ஒவ்வொரு தாட்டி பார்க்கும்போது என்ன இன்றைக்கி நாள் இப்படியே முடியுதே அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பா வந்து தோட்டத்துலேருந்து முருங்கைக்காய் கொண்டு வந்திருந்தாரு, மல்லிகைப்பூவும் கொண்டு வந்திருந்தாரு. இந்த முருங்கைக்காய் வந்து எத்தனை பேர்த்துக்கு ஷேர் ஆச்சுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 to 5 மெம்பர்ஸ்க்கு வேண்டிய கொண்டு வந்துச்சு.
2 சித்தப்பாங்களுக்கு, அக்காங்களுக்கு, எங்களுக்கு, அப்பாங்களுக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஆத்தாங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5, 6 பேத்துக்கு இதில் ஷேர் ஆச்சு. அதுக்கப்புறம் இருந்த துணி எப்படியோ கூட காய போட்டு கொண்டு வந்து போட்டாச்சு. சரி காஞ்சிருச்சு, இந்த மழை இதுலேயும் சரி காஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காய வச்சு எடுத்து மடிக்கலாமான்னு யோசனையில் இருந்துச்சு. சரி நாளைக்கு மடிச்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இதோட உங்களுக்கு வீடியோ முடியுது.